வணக்கம் கால்நடை தோழர்களே, இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். உங்கள் A K. நான் இன்று எடுத்திருக்கக்கூடிய ஒரு தலைப்பு, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் செம்மறியாடு வளர்ப்பு. வளர்த்தால் இன்று இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், செம்மறி ஆடு வளர்ப்பு இன்று ஏழை எளிய மக்களுக்கு நல்ல வருமானம் தரும் தொழிலாக உள்ளது. கிராமப்புறத்தில் குறிப்பாக வறட்சியான பகுதியில் அல்லது கால்நடை வளர்ப்பை முழு நேரமாக தொழிலாக கொண்டிருப்பவர்கள் செம்மறி ஆடு வளர்ப்பு வாழ்வாதாரத்தையும் அளித்து வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த செம்மறி ஆடாக இருக்கட்டும் வெள்ளாடாக இருக்கட்டும், இது ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு, இது எந்த அளவிற்கு விற்பனை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஒரு அடிப்படையான ஒரு பயிற்சி நம்ம முதல்ல அருகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கால்நடை ஆராய்ச்சி மையங்கள், பல தொண்டு நிறுவனங்கள் மூலமாக இலவச பயிற்சி கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து பாரம்பரியாக வளர்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும். இப்போ புதிதாக படித்த இளைஞர்கள் புதிதாக ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னா முதல்ல இதனுடைய விற்பனை வாய்ப்பு என்ன தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வளர்ந்த ஒரு மனிதன் அவன் உடல் எடைக்கு தகுந்தார் போல், அவனுடைய வளர்ச்சிக்கு தகுந்தார் போல் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர்லேருந்து ஐநூறு மில்லி லிட்டர் வரையும் பால் குடிக்கலாமா. அதே மாதிரி வாரத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறையாவது ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதன் நூறு முதல் நூற்றம்பது கிராம் வெள்ளாட்டுக்கறி சாப்பிடணுமா. அதே போல் செம்மறி ஆட்டுக்கறி நம்ம என்ன சொல்கிறோம்னா மட்டன்னு சொல்கிறோம். இந்த மட்டன் பார்த்தீங்கன்னா இதனுடைய கறி பார்த்தீங்கன்னா இதனுடைய இறைச்சி பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வரையும் ஒரு மனிதன் சாப்பிடணுமா. சரி, இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோழிக்கறி, பன்றிக்கறி, மாட்டுக்கறி, அதே மாதிரி ஆட்டினுடைய இறைச்சி. இப்போ இதை எதை விரும்பி மக்கள் சாப்பிட்றாங்க முதல்ல தெரியணும். ஏன்னா நம்ம என்ன இனம் வளர்க்க போகிறோம், கோழி வளர்க்க போகிறோமா, அடுத்து பன்றி வளர்க்க போகிறோமா, மாடு வளர்க்க போகிறோமா, ஆடு வளர்க்க போகிறோமா? இப்போ மக்கள் பெரும்பாலும் விரும்பி சாப்பிடக்கூடிய இறைச்சி என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல் இடத்துல இருக்கிறது ஆடு. ஆட்டினுடைய கறி தான் வந்து எல்லா மக்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுங்க. சரி, அந்த ஆடுன்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளாடா செம்மறியாடா அப்படி ரெண்டு வகையாக பிரிக்கணுங்க. இப்போ வெள்ளாட்டுக்கறியில் என்ன சத்து இருக்கோ தான் அதே தான் செம்மறி ஆட்டிலையும் இருக்குதுங்க. ஆமாம், சத்தில் ஒன்றும் வேறுபாடு இல்லை. ஆனால் என்ன ஒன்றுனா இந்த செம்மறி ஆட்டினுடைய கறிக்குள்ளேயே என்ன இருக்கும் அப்படின்னா கொழுப்பு ஊடுருவி இருக்குங்க. ஆனால் வெள்ளாட்டுக்கறியில் கொழுப்பு பார்த்தீங்கன்னா மேல் படலமாக இருக்கும், தனியாக கொழுப்பு எடுத்துடலாம். ஆனால் செம்மறி ஆட்டுக்கறியை பொறுத்தவரையும் அது உள்ளக்கேயே கொழுப்பு வந்து இருக்கும். அதை தான் நம்ம புரோட்டீன் சொல்கிறோம், புரதம்னு சொல்கிறோம். அப்போ இருக்கும். இது மட்டனாகவும் இது செம்மறி ஆடு பிரிக்கிறாங்க. அப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதியில் எந்த கறி அதிகமாக வாங்கி மக்கள் அதிகமாக சாப்பிட்றாங்க அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ அதை தெரிஞ்சிக்கும் போது என்ன அப்படின்னா பெரும்பாலும் வெள்ளாட்டுக்கறியை தான் மக்கள் விரும்புவாங்க. சரி, இப்போ இந்த ஆடுகளை பொறுத்தவரை இது என்ன அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இருக்குதுங்க. இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளாட்டு இனங்கள் சேலம் கருப்பு, திருச்சி கருப்பு, கொடியாடு, கன்னியாடு, அதே மாதிரி வகைப்படுத்தாத நாட்டாடுகள் பார்த்திங்கன்னா பாரம்பரியம் பாரம்பரியமாக பெருஞ்சாதி ஆடுன்னு சொல்லி வந்து வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த ஆடெல்லாம் வகைப்படுத்தாத ஆடு. சரி, இதை இதை வந்து மேம்படுத்துறதுக்கு இன்னைக்கு எங்களை போல் பசுமித்ராக்கள்லாம் வந்து சினை ஊசிகள் கால்நடைகளுக்கு நம்ம மா பசுமாடுகளுக்கு போடக்கூடிய முறைகள் போல் இந்த ஆடுகளுக்கும் சினை ஊசி வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ச வகைப்படுத்தாத நாட்டு ஆடுகளுக்கு தலைச்சேரி போடுறோம், போயர் போடுறோம், அதே மாதிரி ரெட் ரெட்பிட்னு சொல்லிட்டு ஒரு இனம் இருக்குது, அது போடுறோம், கன்னி ஆடும் போடுறோம். இந்த ஆடுகளினுடைய ஒரு தரமான ஒரு கிடாட்டில் இருந்து எடுக்கக்கூடிய விந்தணுவை கொண்டாந்து நாங்கள் செயற்கை கருமூட்டலும் எங்கள் மாரி பசுமுத்திராக்கள் போடுறோம். இப்போ இந்த வகைப்படுத்தாத ஆடுகளுடைய வெயிட்டை ஏற்றுறதுக்கு பயன்படுத்துகிறோம். சரிங்க, இப்போ முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா செம்மறி ஆடு வளர்க்க போகிறோமா வெள்ளாடு வளர்க்க போகிறோமா அதை முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குட்டியை தேர்ந்தெடுத்தல். இப்போ இது குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் போய் ஒரு சந்தையில் போய் இப்போ ஒரு டி யூடியூப்பில் பார்த்தோ ஒரு இடத்துல வாங்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு பண்ணைக்கு நேரடியாக போகணும். நேரடியாக போய் அந்த பண்ணைகளினுடைய அந்த ஆட்டினுடைய தன்மையை நேரடியாக பார்த்து வாங்கணுங்க.
எப்படி இது வந்து இரண்டு வருடத்திற்கு மூன்று முறை குட்டியிடக்கூடிய இனங்களா, அதே மாதிரி ரெண்டு குட்டிகள் போடக்கூடிய இனமாக இருக்கா, அந்த ரெண்டு குட்டிகளுக்கும் பால் இருக்கா, இதெல்லாம் வந்து முதல்ல நேரடியாக பண்ணையில் போய் பார்க்கணும். இப்போ ரெண்டு வருடத்துக்கு மூணு முறை குட்டி போடணுங்க, அது வந்து சிறப்பு. முடிஞ்சது வெள்ளாடை பொறுத்தவரையும் நாலு குட்டி வரையும் ஈனுங்க. இதுவரையும் ஒரு அனுபவ ரீதியாக விஞ்ஞானி ரீதியாக கண்டுபிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆட்டிலிருந்து ரெண்டு குட்டியிலிருந்து நான்கு குட்டிகள் வரையும் ஈனக்கூடிய தன்மை உள்ளது வெள்ளாடு. இப்போ இந்த ஆடுகளில் என்ன பிரச்சனை வரும்னா, வகைப்படுத்தாத ஆடுகளில் என்ன பிரச்சனைகள் அதிகமாக வரும் அப்படின்னா பால் பத்தாமே போகிறது. அப்போ குட்டி போட்டுரும், அது குட்டிக்கு பால் இல்லைன்னா அது அது த எவ்வளோ பெரிய தரமான ஆடாக இருந்தாலும் அது பயன் இல்லைங்க. அப்போ அந்த பண்ணைகள்லேருந்து நல்ல ஊட்டம் உள்ள பால் தரக்கூடிய ஆடுகளை நம்ம வந்து பிரித்து ஆழ்ந்து வாங்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த உயிர் ஆடாக வெள்ளை ஆடுகளாக நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றம்பதுலேருந்து நானூற்றி எண்பது ரூபாயை வச்சு உயிர் ஆடாக எடை வச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த எடை வச்சு கொடுத்தா தாங்க இந்த வெள்ளாட்டு வளர்ப்பில் லாபம். சும்மா கை வச்சு பார்க்கறது, காதை வச்சு பார்க்கறது, தூக்கி பார்க்கறது, இதெல்லாம் வந்து ஏமாற்றக்கூடிய வியாபார முறைகள். நம்ம திராசு ஐஎஸ்ஐ போட்ட ஒரு திராசையை கொண்டாந்து நம்ம வச்சு எடை போட்டு ஒரு கிலோ வந்து நானூற்றம்பதுலேருந்து நானூற்றி எண்பது ரூபாய் உள்ள ஒரு ஆடுகளை நம்ம பெட்டை ஆடுகளை வாங்கி நம்ம வந்து குறைஞ்சது பார்த்திங்கன்னா வெள்ளாடுனா ஒரு குழுவாக தான் நம்ம வளர்த்தா தான் நமக்கு லாபம். எப்படின்னா பதினஞ்சு ஆடு இருக்குன்னா ஒரு கிடா வேணும், ஒரு கிடா தனியாக நம்ம வாங்கிக்கணும். இந்த கிடாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல அதனுடைய பாட்டி நல்ல குட்டி இனக்கூடியதாக பால் தரக்கூடிய ஒரு இனமாக இருக்கணும். அதனுடைய கிடாயை நம்ம வாங்கி ஒன்று சேர்த்து வளர்க்கணுங்க. இது வளர்க்கணும் அப்படின்னா வளர்க்கக்கூடிய முறைகள் இன்று தமிழ்நாட்டிலே மேய்ச்சல் இனத்தை நம்பி வளர்க்கக்கூடிய முறையும் இருக்குது, தொழுவத்தில் வளர்க்கக்கூடிய முறைகளும் இருக்குது, தொட்டில் முறையில் வளர்க்கக்கூடிய பரணி பரணி முறையில் தொட்டில் முறையில் வளர்க்கக்கூடிய முறைகளும் இருக்குது. சரி, இந்த முறைகள் ஒவ்வொன்றையும் நம்ம பின்னாடி பார்ப்போம். சரி, செம்மொழி ஆடை பொறுத்தவரையும் இதுவரையும் பார்த்தீங்க அப்படின்னா விஞ்ஞானிகள் ஒரு குட்டி தான் விடுது. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி போடக்கூடிய ஆடு தான் இப்போ செம்மறி ஆட்டில் அதிகமாக இருக்குதுங்க. கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அறிவியல் ரீதியாக க கால்நடை பல்கலைக்கழகத்தில் மற்றும் ஆராய்ச்சி மையங்களில் ரெண்டு குட்டி போடுற மாதிரி செம்மறி ஆடில் ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. கூடிய விரைவில் அது வர வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு குட்டி தான் போடும். அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இருபது ஆடு வாங்கினோம்னா ஒரே ஒரு கிடா நமக்கு தேவைங்க. இதற்கு மேய்ச்சல் நிலம் திறந்த வழியாக இருக்கணும், திறந்த வழியாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா செம்ம அதாவது செம்மறி ஆடு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒம்பது மாதம் வளர்ச்சி அடைவதை ஆறு மாதத்துக்குள் வளர்ச்சி அடைய அடைய நமக்கு கலப்பு தீவனங்களோ அது மற்றும் ஊட்டச்சத்துக்களோ ஊட்டம் சத்து மாவுகளோ அடர் தீவனம் உலர் தீவனம்லாம் நம்ம சேர்த்து கொடுத்து நம்ம ஆறு மாதத்தில் கொண்டாந்தா தான் செம்மறி ஆடு வளர்ப்பது லாபங்க. இப்போ இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடுனுடைய இதை பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலங்களில் வளர்ப்பது ரொம்ப கடினம்ங்க. சரி சார், எனக்கு இட வசதி இருக்குது, மேய்ச்சலுக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா செம்மறி ஆடு வளர்க்கலாங்க. வளர்க்கணும்னா மழை காலத்தில் ரொம்ப கடினம்ங்க. இது எப்படின்னா ஒரு ஆடு ரெண்டு ஆடு ஒத்து ஒத்து வராதுங்க. குறைஞ்சது ஒரு இருபது ஆடு செம்மறி ஆடு வாங்கிக்கணும், அதுக்கு ஒரு கிடா தேவைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் ஒரு குட்டி தான் இணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஆனால் வெள்ளாட்டில் நாலு குட்டியை இணக்கூடிய தன்மைகள் இருக்குங்க. சரி, இப்போ இந்த முறைகளில் வந்து இன்னைக்கு நம்ம த சொல்லக்கூடிய தமிழகத்தில் தொழுவ முறையிலும் மேய்ச்சல் நிலத்தின் சார்பாகவும் வீட்டு முறையிலையும் நம்ம இந்த செம்மறி ஆடுகளை வளர்க்குறோங்க. சரி, இந்த செம்மறி ஆடு வகைகள் அப்படின்னா பார்த்துருக்கோம். அப்போ அதாவது பார்த்திங்கன்னா வேம்பூர் இனம், இது தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டங்களிலும், கீழக்கரிசல் இனம் திருநெல்வேலி மாவட்டத்திலும், மேச்சேரி இனம் சேலம் ஈரோடு மாவட்டங்களிலும், கச்சக்கட்டி கருப்பு இனம் மதுரை மாவட்டத்திலும், குறும்பை இனம் கோவை மாவட்டத்திலும் மற்றும் ராமநாதபுரம் வெள்ளை இனம் தென் மாவட்டங்களும் பரவலாக காணப்படுதுங்க. செம்மறியாடு பெரும்பாலும் நம்ம ஏரியாவுக்கு நம்ம தக் நம்முடைய சுற்றுச்சூழ்நிலைக்கு தகுந்தாறு போல் என்ன அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய செம்மறியாடு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மேச்சேரி இனத்தை எல்லா இடத்துக்கும் தகுந்தாறு போல் வளர்க்குறாங்க. அதே தென் மாவட்டங்களில் அதிகமாக பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் வெள்ளை இனங்களை வளர்க்குறாங்க. அதனால் இது செம்மறி ஆடுகள் தேர்ந்தெடுக்கும் பொழுது பண்ணிக்கணுங்க. அடுத்து நம்ம ஒரு பண்ணையை நம்ம ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா அதை நல்ல நன் நமக்கு நன்மை தரக்கூடிய வளர்ச்சி தரக்கூடிய ஆடுகளை வச்சுக்கிட்டு பயன்படாத ஆடுகளை நம்ம அப்போ அடிக்கடி நீக்கம் செய்யணும். குட்டி இனது பால் இல்லைன்னா அந்த ஆடுகளை நம்ம விற்பனை செஞ்சிடணும், அதை நீக்கிடணும். அதே போல் மா பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்கள் ஆலோசனை பெற்று அதற்கு த மாதத்திற்கு ஒரு முறை மாற்று சுழற்சி முறையில் நம்ம தடுப்பூசிகள் மற்றும் குடல் புண் நீக்கங்களை கண்டிப்பாக பண்ணிக்கணுங்க. இதுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தனியாக நம்ம ஒரு பண்ணை இல்லை, ஒரு புத்தகத்தை நம்ம போட்டு அதில் தீவன பராமரிப்பு, தடுப்பூசி அட்டவணை முறை, அதே போல் பூச்சி மருந்து கொடுக்கக்கூடிய அட்டவணை முறையெல்லாம் தனித்தனியாக நம்ம எழுதி வச்சுக்கிறோங்க. இது மாதிரி இந்த பண்ணைகளை நம்ம மேம்படுத்தி வளர்த்தோம்னா இந்த செம்மறி ஆடு வெள்ளாட்டு வளர்ப்பில் அதிக லாபத்தை நம்ம எடுக்க முடியுங்க. அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் வெள்ளாடு அதே போல் செம்மறி ஆடு வளர்ப்பதற்கு அருகில் இருக்கக்கூடிய பயிற்சி நிறுவனங்களிலே நிறுவனத்தில் உங்களுடைய ஆதாரனை நேரடியாக கொண்டு சென்று பதிவு செய்து முறையாக பயிற்சி பெற்று முறையான முறையிலே நடமாடும் ஏடிஎம் என்று சொல்லக்கூடிய இந்த செம்மறி ஆடுகள் வெள்ளாட்டுக்களை வளர்த்து நீங்களும் பயனடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்து ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.